Dear friends and relations, welcome our channel. நம்ம இன்னைக்கு ஸ்பெஷலாக வந்து பாசிப்பருப்பு பக்கோடா செய்ய போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு இந்த கப்பில் ஒரு அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்போ அரைச்சிட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான ஒரு அரை ஸ்பூன் தனியா, தேவையான உப்பு, இஞ்சி ஒரு துண்டு, இது போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னாக்கா இந்த கப்பில் 1.5 கப்பு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 1.5 கப்போடு அதிகமாகவே இருக்குது. 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டு அதிகமாகவே இருக்குது. 3 பச்சை மிளகா, கருவேப்பிலை வச்சுக்கிறேன். இப்போது இதை அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்குள்ளே நம்ம கடாயை பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிட்டு போய் எண்ணெய் கடாயை காஞ்சிட்ருக்கோம். கடாயை காயிட்டோம். நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். எண்ணெய் காயட்டும். இங்கே பாருங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதில் போட்டுக்கலாம். பாருங்க, வெங்காயம் நிறைய தான் இருக்குது. இந்த மாதிரி உறுதி உறுதியாக இப்போ எடுத்துகிட்டு போட உறுதி உறுதியாக இருக்கும். இந்த அளவுக்கு நம்ம இதை வந்து கலந்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சுன்னா போட்டு எடுக்கிறது தான். பார்த்தீங்களா, எண்ணெய் நல்லா காஞ்சிச்சு. இப்போ பாருங்க, அப்படியே அழகாக எடுத்து விட்டா அது சின்னதாக நல்லா இருக்கும் தான். இப்போ பாருங்கள், நல்லா சிவந்துருச்சு. இந்த சமயத்தில் எடுத்துடலாம். பாசிப்பருப்பு பக்கோடா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேங்க. மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு வீட்டில் செஞ்சுட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனல் நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.